வீட்டிலிருந்தே தொப்பை குறைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு விஷயத்தை இப்போ உங்கள் முன்னாடி வைக்க போகிறேன். ஸோ நம்மளுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் நான் முதல்ல பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு அறுபத்தாறு வயதில் பவுனம்மாவையும் பயன்படுத்தி பலன் பெற வச்சுட்டு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். ஸோ எல்லோரும் வீட்டிலிருந்து எளிய முறையில் பின்பற்றிக்கலாம். தவறாமல் தெரிஞ்சுட்டு பயன்படுத்துங்க உங்கள் சுய விருப்பத்தில். ஸோ அதன் பிரகாரம் மூன்றாவது வருஷமாக உங்கள் முன்னாடி வைக்கிறேன். முதல்ல நீங்கள் எடுக்க வேண்டியது கொள்ளு, பூசணிக்காய், பழைய சோறு, மோர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. கொள்ளு, பூசணிக்காய், பழைய சோறு, மோர், எல்லாத்துக்கும் மேலே வெள்ளைப்பூண்டு. வெள்ளைப்பூண்டு பயன்படுத்துகிறப்ப மரச்செக்கு நல்லெண்ணெயோட பயன்படுத்துங்க. மோரை பயன்படுத்துகிறப்ப பழைய சோறோட பயன்படுத்துங்க. கொள்ளை பயன்படுத்துகிறப்ப கீரை வகைகளோட சேர்த்து பயன்படுத்துங்க. பூசணிக்காயை பயன்படுத்திலையும் மோரோட சேர்த்து பயன்படுத்துங்க. தேங்காய் சீரகம் வைத்து பயன்படுத்துங்க. வேற லெவலில் உள்ள கரைக்கிறதுக்கான வேலையை செய்யும். உணவை கொடுத்தாச்சு இல்லைங்களா? உழைப்பு, அதாவது வேலை இருக்கிறவங்க வேலையை பாருங்க, இல்லாதவங்க அமர்ந்து கொண்டே பணி செய்பவர்கள், ஒயிட் கலர் ஜாப்ல இருக்கிறவங்க நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்கள் குரு வித்தையை காலை மாலை இரு வேளை செய்யுங்க. குரு வித்தைக்கு முன்பு பழைய சோறு சீரகம் போட்டு எடுத்துக்கங்க. குரு வித்தைக்கு பின்பு மோர் எடுத்துக்கங்க. இன்னும் தேனை கூட பயன்படுத்தலாம். ஸோ சிம்பிளான வழி இவ்வளவுதான். நாற்பத்தெட்டு நாள் கடைபிடித்து பாருங்க. குறிப்பாக மார்கழி ஒன்றுலேருந்து தை பத்தொம்போது வரை கடைபிடிங்க. குளிர்காலங்களில் உங்கள் உடம்புல கொழுப்பு தங்காமல் கெட்ட கழிவு தங்காமல் தடுத்துட்டீங்கனால நீங்கள் மற்ற காலம் பூரா சும்மா கில்லி மாதிரி இருக்கலாம். ஸோ தொடர்ந்து பாருங்க. நாங்கள் குறைச்சிட்டு தான் சொல்கிறோம். உங்களுக்கு வேணும்னா திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். இங்கே யாருக்கும் கிளாஸு எதுவும் கிடையாது, எல்லாம் இலவசமாக உங்கள் முன்னாடி இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா வரும்போது பார்த்து பலன் பெற்றுக்குங்கள். குறிப்பாக நம்மளுடைய யூடியூப்பில் லைவ் வரும். காலையில் பிரம்ம முகூர்த்த குருவித்தை மூன்றையிலிருந்து நாலுக்குள்ளே தொடங்கும், ஆறரை வரைக்கும் போகும். சரிங்களா? அந்த நேரத்தில் பாருங்கள், மாலையில் பாருங்கள். காலையில் பார்க்க முடியாதவங்க மாலையில் பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள். ஓரிரு நாளில் பார்த்துட்டு எதையும் ட்ரை பண்ணிடாதீங்க. ஒரு வருஷம் ஒரு சைக்கிள், ஓகேங்களா? மார்கழி ஒன்றில் தொடங்கி அடுத்த மார்கழி ஒன்று வரை வர்ற வரைக்கும் ஒரு சைக்கிளை பார்த்து முடிங்க. அப்புறம் ஒரு தெளிவு வரைக்கும். அந்த தெளிவுக்கு அப்புறம் நான் சொல்கிறதெல்லாம் உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா அதெல்லாம் புரிஞ்சுட்டு உங்கள் பாட்டி தாத்தா இன்னும் மருத்துவர் யாருக்கிட்ட வேணாலும் கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா பின்பற்றுங்க. நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன் அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களை. எந்த அளவுக்கு தொப்பை உள்ளே போயிருக்குன்னு பாருங்க. சைடுலையும் காட்டுறேன். ஓகே, வேற லெவலில் குறைச்சிருக்கேன்.